ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நியூமராலஜியில் இப்போ நேற்று இல்லை, தொன்று தொட்டு அந்த காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்காக இருக்கட்டும், அவங்களுடைய ஒர்க்காக இருக்கட்டும், இந்த நம்பர்ஸை ரொம்ப ரொம்ப நம்ப ஆரம்பிச்சாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஏஞ்சல். ஸோ அதான் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு காம்போ, ஒரு கனெக்டிவிட்டி நம்பர்ஸ். இதெல்லாம் எதை நினைக்கிறோமோ அதை நினைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதே மாதிரி தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே லக் டேட்டாஸை கலெக்ட் பண்ணி கொடுக்கும். யாருக்கெல்லாம் தோல்வி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தடங்கள் இருக்கிறதோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை பயன்படுத்தி நீங்கள் எந்த விதம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சக்ஸஸ் ரேட்டுக்கு அதிகமாக கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆக ஒரு மனிதனை மைனஸ்லேருந்து ப்ளஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா இந்த த்ரீ சிக்ஸ் நைன். எங்கெங்கெல்லாம் பாசிட்டிவ் பிளேஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அந்த நம்பர் எழுதலாம், அதீத பாசிட்டிவாக மாறும். The best number, இது எல்லாத்துக்குமே பொருந்தும். மேல் ஃபீமேல் எந்த பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து இவங்க தான் யூஸ் பண்ணணும் இவங்க தான் யூஸ் பண்ணணுமே கிடையாது. இந்த நம்பருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, இந்த நம்பருக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, இந்த நம்பருக்குன்னு ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்கு. ரெண்டுமே சேரும் பொழுது அங்கே சக்சஸ், சூப்பர், வளர்ச்சி, வெற்றி.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilகுமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நியூமராலஜியில் இப்போ நேற்று இல்லை, தொன்று தொட்டு அந்த காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்காக இருக்கட்டும், அவங்களுடைய ஒர்க்காக இருக்கட்டும், இந்த நம்பர்ஸை ரொம்ப ரொம்ப நம்ப ஆரம்பிச்சாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஏஞ்சல். நமக்கும் தெரியாமல் நமக்கு இருக்கக்கூடிய தேவதைகள் வந்து நம்மளை இயக்கும் என்பது பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் ஒருடைய ஆன்மாவுக்கும் ஒருடைய ஆறாவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறதாக உண்டு. இப்போ டெஸ்லா எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருப்பார். த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது அழகாக ஒரு முக்கோணம், இந்த இந்த ட்ரையாங்கிளுக்கு ஒரு பெரிய ஒரு எனர்ஜி உண்டு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உயிராற்றல், எல்லாத்துக்கும் ஒரு காமன் ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, அதுதான். எப்படி செவன் எயிட் சிக்ஸ் இருக்குது, நைன் இருக்குது, சிக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா பார்த்து பார்த்து இந்த நம்பர்ஸ்க்குலாம் ஒரு வேல்யூ இருக்குது, அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதான் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு காம்போ, ஒரு கனெக்டிவிட்டி நம்பர்ஸ். இதெல்லாம் எதை நினைக்கிறோமோ அதை நினைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இப்போ பாருங்க, நம்மளோட பிரெயின்ல ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும், ஒவ்வொரு மோடு இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட வேலைக்கு இந்த வேலைக்கு போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பில்டப் அதுக்கான தேவையானது கலெக்ட் பண்ணி கொடுக்கும் மெசேஜ் நம்ம மூளை. ஒருத்தவங்க ஆர்டிஸ்டா இருக்காங்க, ஒருத்தவங்க சினி ஆர்டிஸ்டா இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பிசினஸா இருக்காங்க, ஒருத்தவங்க படிச்சுட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்க எதை ரிலேட்டடா இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான டேட்டாஸ் வந்து நம்ம மூளை வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே லக் டேட்டாஸை கலெக்ட் பண்ணி கொடுக்கும். யாருக்கெல்லாம் தோல்வி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தடங்கள் இருக்கிறதோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த த்ரீ சிக்ஸ் நைனை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு ஒரு விஷயமா போகிறோம், ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறோம், ஒரு விஷயத்தை எடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு பேப்பரில் எழுதிட்டு த்ரீ சிக்ஸ் நைன் அதை three six nine three six nine அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தடவையோ ஒன்பது தடவையோ அதை கண்டினியூவாக நம்ம பார்க்கும்பொழுது மூளைக்கு ஒரு அதிர்வலை ஏற்படும். அதான் இந்த பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒன் ஹவர் ப்ளஸ் இருக்கும், ஒன் ஹவர் மைனஸ் இருக்கும், ஒன் ஹவர் ப்ளஸ் இருக்கும், ஒன் ஹவர் மைனஸ் இருக்கும். இப்படி மாறி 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 பிரெயினில் ஒரு டக்கு இருக்கும், ஒரு அட்டாக் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் பஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சை எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக மாற்றணுங்கிறது தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன்.
இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாமா, எந்த ரூபத்துலனா எடுத்துக்கலாம். நீங்கள் கையில் எழுதிக்கிறீங்களா, இல்லை இல்லை உங்களுக்கு மணிக்கட்டில் எழுதுறீங்களா, உங்க பார்க்குற மாதிரி எழுதிக்கிறீங்களா, நீங்கள் உட்காந்துருக்க டெஸ்க்டாப்பில் உங்களோட சிஸ்டமில் வச்சுக்கிறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றுக்கும் எந்த எந்த இடத்துல உங்களுக்கு பாசிட்டிவ் தேவைப்படுதோ அங்கெல்லாம் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உடனே இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு பெரிய ஒரு டிமாண்ட் ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நம்ம வந்து சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்ங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீக்வன்சியை, நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியை தள்ளிட்டு நம்மளுடைய பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி இழுக்கிறதுக்கு ஒரு டைம் வேணும், அளவுகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி அலைன்மெண்ட் போயிட்டே இருக்கும். அப்புறமேட்டு ஜிக்ஸாக இப்படி இப்படி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டு இருக்கும். நம்ம கலர்ஸ் எந்த ரூபத்தில் இருக்கு, எந்த இடத்துல இருக்கும், அதோட லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்கு, நம்ம எதை எதை பற்றிய தொழில் செஞ்சுட்டு இருக்கோம், எதை பற்றி நம்ம படிச்சுட்டு இருக்கோம், எதை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கோங்கிறதுக்கான ஃப்ரீக்வன்சி அலைகள் எல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவாக கொண்டு வரதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த த்ரீ சிக்ஸ் நைனில் உங்களுக்கு அப்டேட் இது எல்லாத்துக்கும் செட் ஆகும். எனக்கு சிக்ஸ் ஆறுனா எனக்கு லக்கி, செவன்னா எனக்கு லக்கி, எயிட் நைன் லக்கின்னு சொல்லும் பொழுது ஒன்றுக்கு ஒரு லக்கி அப்படிங்கிற விஷயத்த நம்ம மனசு ஏற்றுக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கக்கூடிய எல்லாராலும் ஏற்றுக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பொதுவான ஃப்ரீக்வன்சினா த்ரீ சிக்ஸ் நைன். ஸோ இதை பயன்படுத்தி நீங்கள் எந்த விதம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சக்ஸஸ் ரேட்டுக்கு அதிகமாக கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆக ஒரு மனிதனை மைனஸ்லேருந்து ப்ளஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா இந்த த்ரீ சிக்ஸ் நைன். ஸோ அது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நூற்றி எட்டு தடவை ஒரு நோட்டில் உட்காந்து த்ரீ சிக்ஸ் நைன் வந்து அழகாக எழுதலாம். இல்லைன்னா அதை அதை அந்த த்ரீ சிக்ஸ் நைனை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆக த்ரீ சிக்ஸ் நைனை நம்ம அன்றாடம் பயன்படுத்துவதன் மூலமாக ஒரு பர்ஸில் த்ரீ சிக்ஸ் நைன் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா மாயிலில் எழுதி வச்சுக்கிறீங்க, இல்லைனாக்கா அவங்க பிரியாணி பட்டையில் எழுதி வச்சுக்கிறீங்க. இப்படி எதெல்லாம் பாசிட்டிவ் லீவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அதை எழுதலாம். எங்கெங்கெல்லாம் பாசிட்டிவ் பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா அங்கெல்லாம் அந்த நம்பர் எழுதலாம். அதீத பாசிட்டிவாக மாறும். ஆக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே போனோம்னாக்கா அந்த த்ரீ சிக்ஸ் நைன் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக ஒருத்தவங்க வாழ்க்கையில வெற்றி ஆகிறதுக்கு ஏஞ்சல்ஸ் அவசியம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவதைகள் எட்டு தேவதைகளுமே பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு ரூபத்துல ஒன்று ஆப்ஷன்ல இருக்கும், ஒன்று ப்ரெசென்ட்ல இருக்கும், இல்லைன்னா எல்லாமே ஆப்சென்ட்ல இருக்கும், இல்லைன்னா எல்லாமே ப்ரெசென்ட்ல இருக்கும். சில சமயத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஜிக்ஸாக்கா ஒன்று முழிச்சிருக்கும், ஒன்று தூங்கியிருக்கும். இப்படி இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டான எந்த நேரத்துல எப்படி எங்கே யார் யார் மூலியமாக எந்த இடத்தில், ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி மாறிக்கிட்டே இருக்கும். அதான் சொல்லுவாங்களே, வெப்பம், குளிர், காற்று, பார்த்தீங்கன்னா வறட்சி, இந்த மாதிரி எல்லா சூழ்நிலையும் நம்ம வந்து உடம்பு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கூலர் என்னன்னு கேட்டிங்கன்னா three six nine. So the best number. இது எல்லாத்துக்குமே பொருந்தும், மேல் ஃபீமேல் எந்த பிஸ்னஸ், இதெல்லாம் வந்து இவங்க தான் யூஸ் பண்ணணும் இவங்க தான் யூஸ் பண்ணணுமே கிடையாது. இந்த நம்பருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, இந்த நம்பருக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, இந்த நம்பருக்குன்னு ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்கு. இதை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்ட ஒரு பேக்கெட்லேயோ இல்லை நம்ம வந்து பர்ஸ்லேயோ இல்லை கார்லேயோ எங்கெங்கெல்லாம் நம்ம கூட இந்த இந்த த்ரீ சிக்ஸ் நைன் கனெக்ட் பண்ணுதோ இந்த ஏஞ்சல்ஸும் கனெக்ட் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம எண்ணத்தில் வலிமையான ஒரு பாசிட்டிவ் இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகணும்னா நான் செய்யும் இந்த காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை தரும்.
தர வேண்டும் அப்படின்னு மூளைக்கு மிக ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்டர் வித் கமாண்ட் போட்டால் மட்டும்தான் இது செயல்பாட்டுக்கு வரும். ஏன் அப்படின்னா நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆணித்தனமான ஒரு சயின்டிஃபிக்கல் லாஜிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதை விதைக்கிறோமோ ஆழமாக அது உரத்தை கொஞ்சம் போட்டோம்னா நல்லா அழகாக வளரும். ஸோ இந்த இந்த த்ரீ சிக்ஸ் நைன்லாம் உரம் மாதிரி. ஆனால் மைண்டில் போடக்கூடிய வார்த்தை நான் ஜெயிச்சே காட்டுவேன், ஜெயிச்சே தீர்வேன்றது தான் விதை. விதைக்கு போடக்கூடிய உரங்கள் தான் பரிகாரங்கள், இந்த நம்பர்ஸ், தேவதைகள் எல்லாமே. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய ஆணித்தனமான உழைப்பு, அதில் இருக்கக்கூடிய வெற்றியை அடைந்தே தீர்வேன் என்ற உறுதி, இதெல்லாம் விதை. இந்த மாதிரி பரிகாரங்கள் எல்லாமே நம்ம போடக்கூடிய மேன்யூர். ரெண்டுக்குமே வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். வெறும் மேன்யூர் மட்டும் போட்டால் பத்தாது, விதைச்சிட்டு தான் மேன்யூர் போடணும். சில பேர் பரிகாரங்கள் மட்டுமே பண்ணிட்டு இருப்பேன், ஆனால் வெறும் உரம் போட்டு என்ன பிரயோஜனம்? அப்ப விதை என்பது உங்கள் கையில் இருக்கக்கூடிய எதை நீங்க விதைக்கிறீங்களோ அந்த விதை முளைக்க வேண்டும் என்றால் மேன்யூர் தேவைப்படுது. மேன்யூர் தான் இந்த சப்போர்ட்ஸ், த ஏஞ்சல்ஸ், இது எல்லாமே. ஸோ இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் நம்ம வந்து ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு நான் இந்த இடத்துக்கு போகிறேன், சக்ஸஸ் ஆகணும், அவ்வளோதான். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ஃபர்ஸ்ட்டு நான் இந்த இடத்துக்கு போகிறேங்கிறது விதை, த்ரீ சிக்ஸ் நைன் வந்து கனெக்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதான் உரம். ஆக ரெண்டுமே சேரும் பொழுது அங்கே சக்ஸஸ், சூப்பர், வளர்ச்சி, வெற்றி. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம பரிகாரம்னா என்ன, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆதாரம் என்ன, விதை என்ன, விதைக்கப்படுற சதை என்ன, அது எப்படி வளருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழகாக பண்ணோம்னா நம்ம கரெக்டான விகிதத்தில் எனர்ஜியை போஸ்ட் பண்ணாலே போதும், மூளைக்கு அதை செஞ்சு கொடுத்துரும். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.